அரசவை விருந்து, அனுதின விருந்து. இந்த அறிவிப்பை கேட்டு வியந்து போனான் பிச்சைக்காரன் ஒருவன். தனது கந்தல் உடையை ஏற இறங்க பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டான். இருந்தாலும் விருந்துண்ண ஆசைப்பட்டான். என்ன வழி என்று தேடிய போது அவனுக்கே ஒரு வழி பிறந்தது. அரசனிடமே போய் நிற்போமே, அவரது உடைகளையே கேட்போமே. போய் நின்றான். விருந்துண்ண ஆசை என்றான். அவரது பழைய அரச உடை வேண்டும் என்றான். அவரும் தயக்கமின்றி கொடுத்தார். அதோடு பம்பர் சலுகை ஒன்றையும் திணித்தார். இதோ விருந்துண்ண நீ தயாராகிவிட்டாய், தகுதியாகிவிட்டாய். முக்கியமான ஒன்றை தெரிந்து கொள். வாழ்நாள் முழுவதும் இந்த உடையில் அழுக்கே படியாது, துவைக்கவும் தேவையில்லை. எனவே உனக்கு வேற எந்த உடையும் தேவையும் இருக்காது. வெளியே நீ உணவுக்கு அலையவும் தேவையில்லை, இங்கே வந்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். நன்றி கூறிவிட்டு கிளம்பியவன் ராஜ உடை உடுத்திக் கொண்டான். பழைய கந்தல் உடையை மூலையில் வீசி எறிந்தான். அரண்மனைக்குள்ளே புகுந்தான். அரச விருந்துண்டான். அளவில்லா ஆனந்தம் கொண்டான். சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தபோது மூலையிலே வீசப்பட்ட தனது கந்தல் உடையை கண்டான். கண்டதும் மனச்சலனம் கொண்டான். ஒருவேளை இந்த அரச உடை அழுக்காகி கிழிந்து போய்விட்டால்? சலனம் சகஜமாய் வெற்றி கொள்ள அதை சுருட்டி கொண்டான். பதுக்கி வைக்க வீடு வாசல் இல்லாததால் கூடவே கக்கத்தில் வைத்துக் கொண்டான். அதோடு இன்னும் சில கிழிந்து போன துணிகள் இருந்தால் நல்லதுதானே. இப்படி யோசித்தான். நிறைய சேகரித்தான். துணி மூட்டையை மெல்ல மெல்ல பெரிதாக்கி கொண்டான். அனுதின உணவு அரண்மனைக்குள்ளே இருக்க மீதி நேரங்களில் துணி மூட்டையோடு அலைந்தான். நிறைய துணிகளை சேர்த்து கொண்டான். தலைக்கு வைத்தும் படுத்துக் கொண்டான். நாளாக நாளாக கவனம் முழுவதும் கந்தல் துணி மேலேயே இருந்ததால் விருந்தும் ருசிக்கவில்லை, வாழ்க்கையும் ருசிக்கவில்லை. நாட்டு மக்களோ அவனது கந்தல் துணி மூட்டையை, அவனோடே இருந்த அந்த மூட்டையை பெரிதாக பார்த்தார்களே தவிர அழுக்காகாமல் கிழியாமல் பளிச்சிட்ட அந்த அரச உடையை பார்க்கவே இல்லை. கந்தல் துணி மூட்டையையே அவர்கள் பார்த்ததால் அவனை எப்படி அழைத்தார்கள் தெரியுமா? காலப்போக்கிலே கந்தல் பொதி கிழவன். என்ன பழைய முந்தையில் புதிய பழரசமா? வேணாமையா. அது சரி, உங்கள்கிட்ட அப்படியே கந்தல் பொதி மூட்டை இருக்கா? பத்திரமா இருக்கா? அதுக்குள்ள உங்க பழைய குரோதம், விரோதம், கோபம், சோகம் இதெல்லாம் அப்படியே பத்திரமா இருக்கா?
சிறப்பான kathaigal ஆயிரம்.